குளித்தலை அருகே மேட்டு மகாதானபுரம் ஸ்ரீ மகாலட்சுமி அம்மன் கோவிலில் 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தலையில் தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே மேட்டு மகாதானபுரத்தில் ஆடிப்பெருக்கு விழா ஆடி 18 19 இரண்டு நாட்கள் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தலையில் தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு தலையில் தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் சுற்று வட்டாரத்தில் உள்ள 2000 பக்தர்களுக்கு மேல் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
உள்ள வந்து இது செய்ய வேண்டாம், நிக்க வேண்டாம். தயவு செய்து உட்கார்ந்து பாருங்க. ஐயா, பின்னாடி அவர் அந்த பக்கத்துல இருக்கிறவரு கண்ணாடி போட்ட தம்பி, தயவு செய்து நீங்க அப்படியே வெளியே வந்துருங்க. பிங்க் கலரு, எல்லோ கலர் சரி, தயவு செய்து.